இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Kita berikan tepukan sekali lagi. Empat, tiga, dua, satu. Bakul Kasih Deepavali. Flag off. Dipersilakan.
Sasaran hanya untuk B empat puluh. Ha, hanya untuk B empat puluh sebab uh, kalau kita kerjasama dengan Amanah Ikhtiar, memang Amanah Ikhtiar fokus dia kepada B empat puluh.
Amanah Ikhtiar Malaysia செய்தி அறிக்கை. தீபாவளி வணக்கம் மடானி நன்கொடை திட்டம். எய்ம் வழங்கிய பதினாறாயிரத்து அறுநூறு அன்பு கூடை தீபாவளி நம்பிக்கையை ஒளிர செய்கிறது. ரமணன். வரும் அக்டோபர் இருபதாம் தேதி அன்று கொண்டாடப்படவுள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மக்களின் நம்பிக்கை மற்றும் உற்சாகத்தை ஒளிர செய்வதற்காக தொழில் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தலைமையில் அமனா இக்தியார் மலேசியா எய்ம் நிறுவனம் தீபாவளி வணக்கம் மடானி நன்கொடை திட்டத்தை முன்னெடுத்து நாடு முழுவதும் வாழும் பொருளாதார ரீதியாக பலவீனமான இந்திய குடும்பங்களுக்கு மொத்தம் பதினாறாயிரத்து அறுநூறு அன்பு கூடைகளை வழங்கியுள்ளது. இந்த திட்டம் துணை அமைச்சரின் முயற்சியால் உருவாக்கப்பட்டதாகும். இதன் நோக்கம் பொருளாதார சிரமத்தில் உள்ள குடும்பங்கள் தீபாவளி விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாட தேவையான அடிப்படை பொருட்களை வழங்குவதாகும். இந்த அன்பு கூடையில் அரிசி, சமைக்கும் எண்ணெய், முறுக்கு மாவு, தீபாவளி தயாரிப்புகளுடன் தொடர்புடைய பல உணவுப் பொருட்கள் அடங்குகின்றன. சுங்கை பூலோ நாடாளுமன்ற தொகுதி வட்டாரத்தில் வசிக்கும் ஐம்பது குடும்பங்களுக்கு ஒரு நிகழ்ச்சியின் போது இந்த அன்பு கூடை வழங்கப்பட்டது. அதே நிகழ்வில் டத்தோஸ்ரீ ரமணன் தலைமையில் எட்டு லாரிகள் புறப்பாட்டு தொடக்கம் பிளாக் ஆஃப் நிகழ்வும் நடைபெற்றது. இவை நாடு முழுவதும் நன்கொடைகளை விநியோகிக்க புறப்பட்டன. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கம் எந்த ஒரு இனத்தையும் புறக்கணிக்கவில்லை என்பதை இது காட்டுகிறது என்று அவர் சொன்னார். இந்த நிகழ்வில் எய்ம் நிறுவனத்தின் நிதி துணை மேலாண்மை இயக்குனர் நாஷரிஷால் மாஹர்ஷின் மாஷாஹரின் அவர்களும் கலந்து கொண்டார்.
இன்னைக்கு வந்து நம்மளோட பார்லிமெண்ட் சுங்கை புலோல இருக்கோம். இந்த ப்ரோக்ராம் வந்து நம்மளோட சகோதரர் நோர் ஷரிசால் இருக்காங்க. அவங்கள வந்து திம்பாலான் புங்கரா அமனா இக்தியார் அவங்கள கூட ஒன்றா வேலை செஞ்சுட்டு பெருந்தம்பரும் வந்து இது சேர்த்து பண்ணிட்டு நம்மளை வந்து eleven thousand six hundred bakul makanan வந்து நாட்டு பூரா நம்மளை வந்து கொடுக்குறோம், பெர்லிஸ்லேருந்து ஜோஹோ வரைக்கும். ஸோ வந்து இது வந்து ஹஸ் untuk B forty B forty மக்களுக்கு வந்து தமிழ் சமுதாயத்துக்கு வந்து பெரும்பரும் அமன் அமனா இக்தியாரும் வந்து குஸ்கோப் ஒன்றா வேலை செஞ்சுட்டு வந்து நாட்டு பூரா நம்ம வந்து பக்கோல் மக்கனன் பி ஃபார்ட்டிக்கு நம்ம கொடுக்குறோம். இந்த பக்கோல் மக்கனன் நம்மளை பார்த்தோன்னா நிறைய ஜாமா இந்த பக்கோல் மக்கனன் இருக்கு. அரிசி வந்து அரிசி வந்து பிராஸ் ஜாத்தி நம்மளுக்கு கொடுத்துருக்கோம் அஞ்சு கிலோ. முறுக்குக்கு வந்து தெப்போங் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். திண்டராமுக்கு வந்து தெப்போங், கோழிக்கறிக்கு கோழிக்கறியோட தூளை வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
மீன் கறிக்கு வந்து தூள் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். Serbuk buah, serbuk cili, kacang dal, minyak bijiran, சமைக்கிற எண்ணெய் எல்லாம் நம்மளை வந்து இந்த பக்குல் மக்கனன் வந்து ஒரு நல்ல பக்குல் மக்கனன். ஸோ ஒரு பெரிய நன்றி நான் வந்து பிரதமர்கிட்ட சொல்லணும். ஏன்னா அவங்கள ஒன்றா சேர்த்து வந்து ஃபுல்லாக அவங்கள வந்து வெளியாக்கியிருக்காங்க இன்னைக்கு. ஸோ நம்மளை வந்து இது சுங்கை புலோன் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணிட்டு நாட்டு பூரா வந்து தீபாவளிக்குள்ளே வந்து சேருவோம் பி ஃபார்ட்டி மக்களுக்கு. சரி, நம்மளை வந்து இது வந்து நம்மளை பார்த்தோன்னா தீபாவளி வந்து எல்லாரும் வந்து ஒன்றா சேருவாங்க. எல்லா குடும்பம் வந்து ஒரு வீட்டில் இருப்பாங்க. சில பேர் வந்து அவங்களோட அப்பா அம்மா வந்து வெளியூரில் இருக்காங்க, அவங்கள வந்து போயிட்டு பார்ப்பாங்க. ஸோ இந்த டைம் வந்து அவங்களுக்கு தேவை. இது ஏன் ரொம்ப தேவைன்னா, ஒன்றா இருந்துட்டு தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறதுக்கே வந்து கண்டிப்பாக வீட்டு வந்து அவங்க சாப்பாடு செய்வாங்க. அம்மா அப்பா வந்து சில பேர் வந்து அம்மா சமைப்பாங்க, அப்பா சமைப்பாங்க. ஸோ இந்த சமையலுக்கு வந்து இந்த உதவி நம்மளுக்கு கொடுக்குறோம். ஸோ அவங்கள வந்து semangat kekeluargaan madani அவங்கள என்ஜாய் பண்ணலாம். இந்தியர்கள் மட்டும் வந்து நம்மளுக்கு கொடுக்குறோம். ஸோ இது வந்து தீபாவளிக்கு. ஹரிராயாக்கும் வந்து வருஷம் வருஷம் நம்ம செய்கிறோம். சைனீஸ் நியூ இயர்க்கும் வந்து சில பேர் பி ஃபார்ட்டிக்கு நம்ம செய்கிறோம். இது வந்து not one time thing. நம்மளை பார்த்தோன்னா ஹரி மின் இது வருஷம் மின்னுக்கு வந்து ஹரிராயாக்கும் அமனா இக்தியா உதவி செஞ்சாங்க. அதுக்கு மின்னுக்கு வந்து ஹரிராயாவும் தீபாவளி வந்து யாயாசான் பேங்க் ராக்யாட் வந்து அவங்கள செஞ்சாங்க. ஸோ இது வந்து இந்த மடானி அரசாங்கம் வந்து அவங்கள பி ஃபார்ட்டி மக்களை வந்து அவங்கள மறக்க மாட்டாங்க. ஸோ பிரதமர் seperti yang dicakap oleh Yang Amat Berhormat Perdana Menteri, tidak ada sesiapa pun akan dipinggirkan. Okey, இது சுங்கை புகோ மக்கள் வந்து இந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து டூ தௌசண்ட் வந்து அவங்கள வந்து அமானா இக்தியார்லேருந்து கிடைக்குது. இன்னும் ஆயிரம் வந்து என்னோட சொந்த இதுலேருந்து வந்து அவங்களுக்கு கிடை கிடைக்குது. டோட்டல் செலவு வந்து ரெண்டு ரெண்டு மில்லியனுக்கு வருது. என்னோட சொந்த செலவு வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு வருது.
Demikian lapan kenderaan.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.